அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். NDA தொகுதி உடன்பாடு நிறைவு. அதிமுக 170, பாமக 23, பாஜக 23, எஞ்சிய அணிகளுக்கு 18. NDA கூட்டணியினுடைய தொகுதி உடன்பாடு நேற்று நடைபெற்றது. தமிழக பாஜக மேலிட பொறுப்பாளரான பியூஷ் கோயல் அவர்கள் நேற்று தமிழகம் வந்தார். இவரோடு மத்திய அமைச்சர்கள் முரளிதர், மோகன் போன்றோர்களும் இடம்பெற்றிருந்தார்கள். இவர்கள் முன்னதாக தமிழகத்தினுடைய பாஜகவின் தலைமை அலுவலகமான கமலாலயத்தில் தமிழக பாஜக தலைவர்களான நயினார் நாகேந்திரன், ஹெச் ராஜா, வானதி சீனிவாசன், தமிழிசை சவுந்தரராஜன், கரு நாகராஜன் என பல்வேறு முக்கிய தலைவர்களோடு ஒரு மணி நேரம் ஆலோசனையில் ஈடுபட்டார்கள். அதன் பின்பு இந்த ஆலோசனை கூட்டத்தில் 40 தொகுதிகள் கேட்க முடிவு செய்யப்பட்டிருந்ததாக சொல்லப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமியின் இல்லம் அமைந்துள்ள பசுமை வழிச்சாலைக்கு சென்று அவரது இல்லத்தில் எடப்பாடி பழனிசாமியோடு ஒரு மணி நேரம் ஆலோசித்ததாக சொல்லப்பட்டது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமியோடு வேலுமணி மற்றும் KP Munusamy உடன் இருந்தார்கள். அப்பொழுது பாஜக 40 தொகுதிகளை கேட்டாலும் கூட அதிமுக 40 தொகுதிகளை தர மறுத்துவிட்டது. கடந்த 2021ஆம் ஆண்டு வழங்கப்பட்ட அதே 20 தொகுதிகளை மட்டுமே பாஜகவிற்கு தர முடியும் என எடப்பாடி பழனிசாமி பிடிவாதமாக இருந்ததாக சொல்லப்பட்டது. இறுதியாக பாஜகவிற்கு 23 தொகுதிகளை ஒதுக்க எடப்பாடி பழனிசாமி ஒப்புக்கொண்டார். இதேபோன்று பாமக தரப்பு 35 தொகுதிகளை கேட்டு வந்தது. பாமகவிற்கு 35 தொகுதிகள் தர எடப்பாடி பழனிசாமி ஒப்புக்கொண்டு விட்டார் என அன்புமணி தரப்பு கூறி வந்தது. அதே சமயத்தில் பாமகவிற்கு 25 தொகுதிகளை தர எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து மறுப்பு தெரிவித்து விட்டார். பாமக இரண்டுபட்டுள்ளது, அவர்களுக்கு 25 தொகுதிகளை ஒதுக்க முடியாது, 23 தொகுதிகளை தான் ஒதுக்க முடியும் என எடப்பாடி பழனிசாமி கூறிவிட்டதாக சொல்லப்படுகிறது. மேலும் பாட்டாளி மக்கள் கட்சியை ஒருங்கிணைக்க அதிமுக பாஜக என்ற இரு கட்சிகளும் ஆலோசித்து இரு கட்சிகளுமே இணைந்து இவர்களை ஒருங்கிணைக்க திட்டமிட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ops மற்றும் ttv தினகரனை கண்டிப்பாக கூட்டணியில் இணைக்க வேண்டும். இவர்கள் இருந்தால்தான் டெல்டா தென் தமிழகத்தில் நம்மால் வெற்றி பெற முடியும். அவர்களை இணைப்பதுதான் பாஜகவினுடைய முக்கிய தலைவர்களின் விருப்பமாக இருக்கிறது. குறிப்பாக மோடி, அமித்ஷா போன்றவர்களை இதை விரும்புகிறார்கள் என எடப்பாடி பழனிசாமியிடம் அறிவுறுத்த சொன்னதாக சொல்லப்பட்டது. இதன் பின்பு எடப்பாடி பழனிசாமி ஒப்புக்கொண்டாலும் ஓபிஎஸ்க்கும் ttv தினகரனுக்கும் தலா 3 3 தொகுதிகளை மட்டுமே வழங்க முடியும், அதற்கு மேல் வழங்க முடியாது என எடப்பாடி பழனிசாமி கூறிவிட்டதாக சொல்லப்பட்டது. மேலும் இது குறித்த அறிவிப்பு ஓபிஎஸ்க்கு முறைப்படி அறிவிக்கப்பட்டிருந்ததாக சொல்லப்பட்டது. இதன் பின்பு 1:30 மணி அளவில் ops தரப்பினுடைய ஆலோசனை கூட்டம் பண்ருட்டி ராமச்சந்திரன் தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் ops தரப்பு NDA கூட்டணிக்கு செல்லக்கூடாது என ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றி இருப்பதாக சொல்லப்பட்டது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்ட ops அணியினுடைய முக்கிய தலைவர்கள் அனைவருமே ஒருமித்தார் போன்று NDA கூட்டணி வேண்டாம், எடப்பாடி பழனிசாமி நம்மை எப்பொழுது கட்சியில் இணைத்துக் கொள்ள மறுப்பு தெரிவித்து விட்டாரோ அதன் பின்பு அவரை வெற்றி பெற வைக்க வேண்டிய கூட்டணி அவசியம் நமக்கு இல்லை. அந்த கூட்டணியில் நாம் இடம்பெற வேண்டிய அவசியமும் இல்லை. எனவே அவரை வீழ்த்துவதுதான் நமது முதல் இலக்கு. துரோகியான எடப்பாடி பழனிசாமிக்கு சரியான பாடம் புகட்ட வேண்டும் என அனைவரும் கேட்டுக்கொண்டதாக சொல்லப்படுகிறது. இதன் அடிப்படையில் வரும் தை மாதம் நாம் யாரோடு கூட்டணி என்பதை அறிவிப்போம் என ops கூறியுள்ளதன் மூலம் NDA கூட்டணியில் ops இடம்பெறுவது கடினம் என்று சொல்லப்பட்டு வருகிறது. அதே சமயத்தில் இறுதி நேரத்தில் பாஜகவினுடைய முக்கிய தலைவர்கள் OPSஐ அழுத்தம் கொடுத்து பணி வைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் அதிமுக கூட்டணியில் உள்ள இதர கட்சிகளான IJK, புதிய நீதி கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக கட்சிகளுக்கு தலா 1 அல்லது 2 தொகுதிகளுக்கு மேல் வழங்கப்பட முடியாது. மேலும் தேமுதிகவை எப்படியாவது கூட்டணிக்கு கொண்டு வர வேண்டும், அவர்கள் கூட்டணிக்கு வருவார்கள் என்பதற்காகத்தான் மீதம் இந்த 12 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் OPSக்கு 3 தொகுதிகள், ttv தினகரனுக்கு 3 தொகுதிகள், IJK, புதிய நீதி கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக கட்சி போன்ற கட்சிகளுக்கு தலா 1 தொகுதிகள் என 9 தொகுதிகள் சென்றுவிட்டால் மீதம் 9 தொகுதிகள் தேமுதிகவிற்கு என அதிமுக தரப்பு திட்டமிட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. தேமுதிகவோ திமுக கூட்டணியில் பேச்சுவார்த்தையை நடத்திய போது அவர்களுக்கு 9 தொகுதிகளை திமுக தர முன்வந்த போது வேண்டவே வேண்டாம், எங்களுக்கு இரட்டை இலக்கத்தில் தொகுதிகள் வேண்டும், ராஜ்யசபா சீட் வேண்டும் என கூறிவிட்டார்கள். அதன்படி பார்க்கும் பொழுது அவர்கள் திமுக கூட்டணியாக இருந்தால் 20 தொகுதி, அதிமுக கூட்டணியாக இருந்தால் 30 தொகுதி, தவெக கூட்டணியாக இருந்தால் 50 தொகுதிகள் வேண்டும் என்ற ஒரு டிமாண்ட் வைத்துள்ளதாக சொல்லப்படுகிறது. தேமுதிக இந்த கூட்டணிக்கு வருமா என்பது தெரியவில்லை. நன்றி.